சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். 22.4.2025 இன்று வேலூர் மாவட்டம் பொய்கை மாட்டு சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பாக நடக்கும். வீடியோவை முழுசாக பாருங்கள், நீங்களே நேரில் போய் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வரீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களை வந்து சேரும். பொய்கை மாட்டு சந்தை போன வாரம் வீடியோ பதிவு செஞ்சுருந்தோம். நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. 60,000 பார்வையாளர்களை கடந்து போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவும் நிறைய பேர் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க. வீடியோ எப்படியெல்லாம் எடுக்கலான்றது உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு நாட்டு மாடு, அந்த எருதுகட்டு மாடு மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரேஸ்க்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். அதான் எடுத்துகிட்டு வராங்க. பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இது ஒரு நாட்டு மாடு. இந்த புல் ரேஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ரன்னிங் ரேஸ்க்கெல்லாங்க. ஆனால் இது வரைக்கும் விட்டது இல்லையா, ரெண்டு கன்று போட்டிருக்கு. இப்போது சந்தையில் வந்து சேல் பண்ணதுக்கு எடுத்து வந்திருக்காங்க. இப்போ காலியாக தான் இருக்குது மாடு. சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. இந்த மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா,
இது நல்லா ஜல்லிக்கட்டு எருதுகட்டு மாடு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. எதுக்காக இதை வாங்கியிருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
விற்பனைக்கு தானே வாங்கியிருக்கேன்.
நீங்கள் வந்து வியாபாரியா?
ஆ, வியாபாரி.
எந்த ஊருங்க?
நம்ம இங்கே செம்பேடுண்ணா. செம்பேடு பக்கத்தில் பக்கீர்பள்ளி.
செம்பேடு.
இது நம்ம வளர்ப்புக்கு வேணாலும் விற்கலாம், ஜல்லிக்கட்டு எது வேணாலும் விற்கலாம்.
ஆ,
ஆனால் நம்ம விற்பனைக்கு தான் வாங்கியிருக்கோம். அது தலையெழுத்து எதுக்கு விற்கிதோ அதுக்கு போய் விற்கும், அவ்வளோதான்.
Okay okay. இது எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இது 52,000ண்ணா.
இந்த ஒரு மாடு, இந்த ஒரு மாடு 52,000 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அது 47,000 கருப்பு.
இது 47,000.
ஆமாம்,
ஓகே. இது வந்து இதுக்கு முன்னாடி மாடு விட்டுருந்தாங்களா?
குமார் கூட்டினாங்க.
குமார மாடு தான்.
ஆமாம்,
அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
அவங்க 65,000 விலை சொன்னாங்க.
ஓகே. பல்லுனா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆ, ரெண்டு பல்லு வந்து மூணாவது பல்லு.
Okay okay. பாருங்க, குமார மாடு சேல்ஸ்க்கு வந்துருக்குது. ஜல்லிக்கட்டு மாடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. 55,000 கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு சண்டை சேவல் எடுத்து வந்திருக்காங்க. எவ்வளோ சொல்கிறீங்க இது ரேட்டு?
2500 சொல்கிறாங்க.
2,500 ரூபாய். ஏஜ் வயசு என்ன ஆகுது?
ஒரு வயசு ஆகுது.
ஒரு வயசு. 2,500 ரூபாய் சொல்கிறாரு. இது கத்திக்காலா வெத்துக்காலா?
கத்திக்காதுண்ணா,
கத்திக்கால் சண்டை விடுவாங்க. ஆல்ரெடி சண்டைக்கு விட்டுருக்கீங்க.
ஆல்ரெடி விட்டுருக்கோம்.
Okay okay. ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க ரேட்டு?
2200 கொடுத்துட்றோம்.
2,200 ரூபா வந்தால் ஃபைனல் பண்ணலாமா? பண்ணுங்க.
அந்த கோழி என்ன இதுதான் ஸ்பெஷலிஸ்ட்.
அண்ணா வணக்கண்ணா. இந்த மாடு வாங்கியிருக்கீங்க பஸ்ஸு, எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா? எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க?
30 ரூபா சொன்னாங்க, ஒரு 1000 கம்மியாக வாங்கிக்கிறேன்.
30,000 அவங்க சொன்னாங்க, நீங்கள் 1000 ரூபாய் கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க.
35 சொன்னாங்க, நான் 29 வாங்கினேன்.
29,000க்கு வாங்கியிருக்கீங்களா? ஓகே. இது வந்து இப்போ சனியாக இருக்குது.
கமலம்.
கமல மாடு, பால் மாடு, பால் கறக்கிற மாடு.
ஆமாம், பால் மாடு.
இது எத்தனாவது கன்று போட்டிருக்குண்ணா?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கன்று. கமலம் மாடு 29,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. பால் எவ்வளோ கறக்குண்ணா கணிப்பு?
7 லிட்டர் ஆகுது.
ரெண்டு வேளை சேர்த்து 7 லிட்ரு.
ஆமாம்.
ஓகே, 7 லிட்டரு கறக்குதா ஒரு நாளைக்கு? ஸோ கமலம் மாடு ரெண்டாவது கன்று 7 லிட்டரு ஒரு நாளைக்கு கறக்குது. 29,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 35 சொன்னாங்க. ஓகே, 35,000 சொல்லி 29க்கு வாங்கியிருக்கிறாங்க. நான் ஸோ வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும் வேலூர் மாவட்டத்தில். கண்ணு போட்டிருக்காங்களா? ஓ, கண்ணு போட்டிருக்கு. இப்போ தான் கண்ணு போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பசு ஒரு கன்று ரெண்டு. ஆனால் இது எத்தனாவது கண்ணு? நாலாவது கண்ணு. நாலாவது டைமாக கண்ணு போட்டிருக்கு. நான் லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலாக? 55னா தருவீங்க. 55,000 ஃபைனலாக சொல்கிறார் ரேட்டு. ஆனால் அது எந்த ஊர் மாடு தெரிஞ்சுக்கலாமா? அணைக்கட்டு லோக்கல் மாடு தான். ஆனால் அது எவ்வளோ பால் கறக்கும் ஒரு நாளைக்கு? ரெண்டு வேளைக்கு 15 லிட்டர் கறக்குமா? ஸோ ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கொடுக்கும். நாலாவது கன்று போட்டிருக்குது. 55,000 ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. சரி, இந்த மாடு கேட்கலாம் எவ்வளோ சொல்கிறாரு விலை டீட்டெயிலாக. ஐயா வணக்கம். ஓகே ஐயா, உங்கள் பேர் ஐயா?
ஆர் தயாளன்.
ஆர் தயாளன். சரி, இந்த பசு மாடு எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
55,000 சொல்கிறேன்.
55,000. ஐயா, அது செனையாக இருக்கா?
கண்ணு போட்டுக்குது, நேற்று காலையில் போட்டுடுச்சு கண்ணு.
நேற்று காலையில் கண் போட்டுச்சு. ஓகே, இது பால் எவ்வளோ கறக்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு வேளைக்கு ரெண்டு வேளையும் ஒரு 12 லிட்டர் பால் கறக்கும்.
ஓகே, இது எத்தனாவது கன்று போட்டது?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது கன்று.
ஆ,
ஓகே, நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
ரெண்டும் விவசாயம் வியாபாரம்.
ரெண்டும் Okay okay. இது பல்லு வந்து
கடை முளைப்பாக்குது.
Okay okay. ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க ரேட்டு?
50 ரூபா முன்ன பண்ண வந்தால் விட்டுருவேன்.
எவ்வளோ சொல்கிறீங்க?
55 சொன்னேன், 50 ரூபா வந்தால் விட்டுருவேன்.
50,000 ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்.
50,000 சொல்கிறாரு.
இந்த நேற்று காலையில் தான் கண்ணு போச்சு.
ஸோ நேற்று காலையில் தான் கண்ணு போட்டிருக்கு.
நேற்று காலையில் ஒரு 4 லிட்டர் பால் சிவம் பால் இருந்துச்சு. அது பத்துக்குது பாரு, நின்றுக்குது பாரு காரி கண்ணு.
50,000 ஃபைனலாக சொல்கிறாரு.
இந்தா
55,000 சொன்னார், 5,000 கம்மி பண்ணி 50,000 ஃபைனல் பண்ணுறாரு.
ஆ பல்லு
நேற்று தான் கண்ணு போட்டுச்சு. அண்ணா கடா கண்ணா பொட்டை கண்ணாண்ணா?
இந்தா புடியா கடா கண்ணு.
கடா கண்ணு போட்டிருக்கு.
இதை பாரு, டிவி பாரு அங்க நீனா.
அண்ணா ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
காலையில் ஒரு 6 கறக்கம், சாயந்தரம் ஒரு 5 கறக்கம், 11 லிட்டர் பால் கேரண்ட்டுங்க.
ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கேரண்டியாக கறக்கும்னு சொல்கிறாரு.
இப்படி வா தயாலா, அப்படி வா, இப்படி வாடா. ஆ அதெல்லாம் எந்த அழுப்பும் இல்லை.
அண்ணா சுடியல்லண்ணா. ஸோ அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது மாடு பார்க்குறதுக்கு.
ஆ
இது ரெண்டாவது கண்ணு.
ஆ
ஸோ ஃபைனலாக 50,000 சொல்கிறாரு ஐயா.
ஏமா வேணாண்ணா.
போட்டால போய் பார்த்தா வயசாகி போச்சு பாரு. வயசாகி போச்சு இல்லை மாடு.
நம்மள மாடு போய் நீ 50,000 60,000 அதோட இது என்ன இது?
செல்லு பத்தியா கமல மாடு தான் 4 பல்லு 2 பல்லு சொல்றது. இதெல்லாம் பெல்லு போன மாடு.
நான் அதுக்கு தான் கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட எத்தனையோ தடவை.
இதெல்லாம் பெல்லு ரைட்டு. இப்படி பாரு, இப்படி பாரு. 80,000 வித்த கமலமே உன்னால் முடியுமா? சனை 5 மாசம் சனை, 5 மாசம் வயசாகி போச்சு மாடு.
இதுப்பா தனிமேட்டுக்கு வந்து 500 ரூபா
60 ரூபாய் சொல்லு.
60கே கேட்டுக்கிறேன். நான் சொன்னேன்ல 67 கேட்ட மாதிரி போச்சு. ஐயோ நீ வேணா சாமி விடு சாமி, விடு விடு, நீ ஆவறதெல்லாம் இல்லை, அது ஆவாது சாமி, விட்டுரு சாமி.
சும்மா அதே மாதிரி இல்லை. என்ன தியானம் ஓட்டு மூட்டை ஓட்டின போட்டுப்பா.
எவ்வளோ 7,000 வித்தியாசம் மாடு கேட்குற நீ, ஒன்னையும் இது பண்ணி எடுக்கிற விட்டுரு.
60,000 விட்டும்பா.
இந்த பாரு, இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. இது உப்பே போட்டுறது இல்லை, மாடு நடக்க முடியாத அளவுக்கு வரும்.
அதெல்லாம் போறதில்ல. கேளுப்பா அவனை கூப்பிட்டு.
ஸோ இந்த பசு மாடு வாங்க போகிறாங்க. இந்த அம்மா தான் வீட்டுக்கு வாங்க போகிறாங்க.
ஆ
மாமா தான் வியாபாரி. விலை ரொம்ப நேரமாக விலை பேசிகிட்டு இருக்காங்க, கட்டுப்படி ஆகலை. அவர் எவ்வளோ கேட்டார், அவர் எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்டுக்கலாம்.
ஆகலாம். 60,000 கேட்டு 67 கேட்குதுன்றாரு.
நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க?
60,000 கேட்டேன்.
60,000க்கு நீங்கள் கேட்டீங்க. ஐயா நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க ஃபைனலாக?
நாங்கள் 67 கேட்டு கொடுக்காதுக்கிறோம். மேலே என்ன செய்யும்?
67 சொல்கிறீங்க.
ஆ
ஓகே. இது பல்லு வந்து
சரியா வந்த மாடு.
எல்லாம் வந்தது.
ஓகே. இது எத்தனாவது கண்ணு?
நான் இது வந்து 3வது கன்று வயிற்றுல இருக்குது.
மூணாவது கண்ணு. ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பாலுக்கு பயம் இல்லை, நல்லா தீனி போட்டேன்.
ஓகே. நீங்கள் எந்த ஊருங்க?
இதே ஊர்.
இதே ஊர். ஓகே. இப்போ நீங்களுக்கு விலை கட்டுப்படி ஆகலை. ஸோ விலை கட்டுப்படி ஆகலை, ரொம்ப நேரமாக விலை பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் 65 சொல்கிறீங்களா?
67.
67 நிற்கிறாரு, அவங்க 60 வரையும் கேட்டாங்க. இது மூணாவது கண்ணு.
அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர், எந்த ஊர்ண்ணா?
என் பேர் பழனி, ஊத்துக்காடு.
ஆண்ணா.
வாலாஜாபாத் ஒன்றியம், ஊத்துக்காடு கிராமம், நடுத்தருவு.
ஓகே.
என் பேர் பழனி. மாடு வந்து 52,000 இது மாடு.
இந்த கன்று, இந்த பசு,
இது ரெண்டும் கண்ணுக்குட்டி இதுவும் அந்த பசுவும் சேர்த்து 52,000.
Okay okay. கண்ணு போட்டு எத்தனை ஒரு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுனா ஒரு 2 நாள் ஆயிருக்கு. 2 3 நாள் ஆயிருக்கு.
2 நாள் ஆயிருக்கும் கண்ணு.
அவங்க 4 பல்லு, நாங்கள் 4 பண்ணால் ஏறக்குறைய ரெண்டு ஈத்து போட்டுருக்கோம்.
ஓகே. 4 பல்லுனா இது ரெண்டாவது கண்ணு போட்டிருக்குமாண்ணா?
இல்லை 3 2 ஈத்து போட்டுருக்கோம்.
ஆ ஓகே. 2 இல்லை மூணாவது கண்ணு கூட போட்டிருக்குமா? 4 பல்லு.
ம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. நான் பால் எவ்வளோ கொடுக்க சொன்னாங்க ஒரு நாளைக்கு?
அவங்க கொடுக்கணும், நாங்கள் சொல்கிறத கொடுக்க எங்கேருந்து வரப்போகுது அது?
ஆ
4 லிட்டரு 5 லிட்டருன்றாங்க, 5 லிட்டரு 6 லிட்டருன்றாங்க. ஆள் வராது.
ஆ
என்ன வந்து வாங்கிட்டேன் தலைவர்.
ஓகே. எவ்வளோ கறக்கும்னு அவங்களுக்கு தெரியல. ஓகே. ஆனால் ரெண்டு அவங்க எவ்வளோ சொன்னாங்கன்னா 60 ரூபாய் சொல்லி 52,000க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம், 60 ரூபா சொன்னாங்க. முடிச்சுக்கிறோம். ம்
ஓகே. இந்த பசு, இந்த கன்று, கடை கண்ணை பொட்டை கண்ணா?
இந்த கன்று பொட்டை கன்று.
பொட்டை கன்று, ஒரு பசு ஒரு கன்று 52,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 60,000 சொன்னாங்களாம். நன்றிண்ணா. மாடு வாங்கிட்டு வந்திருக்காரு வீட்டுக்கு. ஒரு மாடு ஒரு கன்று எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு என்ன விவரம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம். ஓகே.
வணக்கம் ப்ரோ.
இந்த பசுமாடு அந்த கன்று சேர்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆ ரெண்டும். ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க?
47.
47.
7.
ஓகே. பசுமாடு அது கன்று ரெண்டும் சேர்த்து வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ விலை சொன்னாங்க அவங்க?
57.
57 சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க?
47. 7.
47. ஓகே. இது ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
10.
10 லிட்டர் கறக்கும்.
ரெண்டு வேளை 10.
ஓகே. என்ன ரகம் மாடு இது?
கிராஸ் வரும்.
Biscuit colour. Biscuit colour.
Biscuit colour, ஜெர்சியில் கிராஸ்.
இது ஜெர்சி பசு பிஸ்கெட் கலர்னு சொல்லுவாங்க.
ஜெர்சியில் கிராஸ்.
Okay okay okay. ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறக்கும்.
10 லிட்டர் வரும்.
ஓகே. இது எத்தனாவது கன்று போட்டிருக்குங்க?
ஆ மூணாவது கன்று.
மூணாவது கன்று.
மூணாவது
ஓகே ஓகே.
கொட்டை கன்று.
பொட்டை கன்று.
அது தரமாக இருக்குது.
கண்ணும் நல்லா தரமாக இருக்குது.
ஆமாம், தரமாக இருக்குது.
ஸோ இந்த கன்று இந்த மாடு நம்ம வீட்டுக்கெல்லாம் நல்லா மேப்பு நல்லா எடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
வீட்டு.
நான் வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இது பசு மாடு செனையாக இருக்காண்ணா? அது செனை மாடு.
ஆ தலைச்சங்கன்று தான்.
எத்தனை மாதம் செனைண்ணா?
8 மாதம் முடிஞ்சு 9வது மாதம் நடந்தது.
8 மாதம். ஓகே. விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
65 சொல்கிறோம். 5.
65. இது தலைச்சங்கண்ணா இல்லை இது கூட கண்ணு போட்டிருக்காண்ணா?
தலைச்சங்க 2 பல்லு.
2 பல்லு தலைச்சங்கண்ணு.
தலைச்சங்கன்று
ஸோ தலைச்சங்கண்ணு மடி பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா விலை?
65.
65,000 சொல்கிறீங்க. நான் தலைச்சங்கண்ணு தோராயமாக பால் எவ்வளோண்ணா கறக்கும் ஒரு வேலைக்கு?
பால் ஒரு 6-5 வரும்.
6-5. காலைல ஒரு 6, சாயங்காலம் ஒரு 5, ஒரு 10-11 லிட்டர் கறக்குமா?
ஆமாம், சாயந்தரம் ஒரு 5 5.
அது என்ன ரகம்ண்ணா அது?
இதுவா HF கிராஸில் வரும்.
HF cross. Okay.
அண்ணா லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ தருவீங்கண்ணா?
57 வந்தால் கொடுத்துருவோம்.
அண்ணா 57.
57 வந்தால் கொடுத்துருவோம்.
ஓகே, 57,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரா. தலைச்சங்கன்று ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த ஊர் மாடுன்னு அது?
ஒரு ஆரணி.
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 ரெண்டாவது கன்று.
இது ரெண்டாவது கன்று. இது ரெண்டாவது கன்று. ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும்.
இப்போ போட்டுரும். ஆமாம், ஒரு வாரத்தில் போட்டுரும்.
Okay okay. ரெண்டாவது கன்று.
ஆமாம்.
90,000 80,000 மாடு.
விலை எவ்வளோ சொல்கிறீங்க ஐயா?
59 சொல்லிங்கிறா.
ஆ
அவங்க 50 விடுற 50 கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்றான்.
ஓகே.
யாருண்ணே இந்த மாடு இது?
மிலிட்ரிக்காரன் தான்.
உங்கள் மிலிட்ரி தான்.
ஆ,
உங்கள் மிலிட்ரி தான்.
லாரி தருவீங்க?
55 தானே கொடுப்போம்.
55.
தானே கொடுப்போம்.
Okay okay. ஆ
நான் தான் சொல்கிறேண்ணா.
55 ஃபைனல் பண்ணலாமா? ஓகே. ரெண்டாவது கன்று ஒரு நாளைக்கு 11 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. 9 மாதம் செனை, அதாவது இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். 55,000 ஃபைனல் சொல்கிறாரு. சரி வர. வணக்கம். அப்படியா? Thank you, தேங்க்ஸ்ண்ணா. மாடு வாங்க வந்தீங்களா? வாங்கிட்டீங்களா?
இல்லை, ரேட் ஓவராக இருக்குதுன்னு.
Okay okay. பொய்கை மாட்டு சந்தையில் இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த பசு மாடு இருக்கும். பசு மாடு, கடேரி இதெல்லாமே. அதுலேருந்து கொஞ்சம் இந்த சைடு வந்தோம்னா இந்த வண்டி மாடு, எருதுகட்டு மாடு, இந்த விவசாயிங்க பயன்பாட்டுக்கான மாடெல்லாம் இந்த பக்கம் இருக்கும். இப்போ இந்த பக்கம் போய் பார்க்கலாம். ஆ வணக்கம்மா. ஓகே, உள்ளே போய் பார்த்துட்டு வரேன். அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது ஜோடி மாடு எடுத்து வந்திருக்கீங்க. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
1.20 சொல்லிங்கண்ணா.
1.20 ஜோடி. ஓகே. பல்லுண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு. இது என்ன விவசாய பயன்பாட்டுக்கா?
ஆமாண்ணா.
நீங்கள் எந்த ஊர் வரீங்க?
நாங்கள் ஆரணிலேருந்து வரோண்ணா.
ஆரணிலேருந்து வரீங்க. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாண்ணா.
லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்லணும் ஃபைனலாக?
ஃபைனலாக 1.5 வந்தால் கொடுக்குற மாதிரி.
1.5 வந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ம்.
ஸோ ஜோடி வண்டி மாடு, வண்டி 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 எடுக்கலாம்.
நான் வண்டி கூட ஓட்டி.
ஜோடி வண்டி மாடுங்க, நல்லா தரமாக இருக்குது. ரெண்டு ரெண்டு பல்லு. 1,20,000 சொன்னாங்க. ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறாரு? ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
1.5 வந்தால் கொடுத்துட்றேன்.
1.15 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். தேங்க்ஸ்ண்ணா. ஸோ இங்கே ஒரு ஜோடி மாடு எடுத்து வந்துருக்குறாங்க. நம்ம மாமா தான். எவ்வளோ சொல்கிறாரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாமா வணக்கம்.
வணக்கம்.
ஜோடி மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன பயன்பாட்டுக்கு மாடு, பல்லு என்ன, டீட்டெயிலாக விவரமாக சொல்லுங்களா?
ரெண்டு ரெண்டு பல்லாக இருக்குது.
ஆ
ஏரும் ஓட்டலாம், வண்டியும் ஓட்டலாம். கற்றுக் கொடுத்தா தற்சமயத்துக்கு ஏர் ஓட்டலாம்.
ஓகே ஓகே.
இப்போது
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
83,000 சொல்லுங்கிறேன்.
ஓகே, ஃபைனலாக எவ்வளோக்கு தரலாம்?
70,000த்துக்கு கேட்டுனுக்குறாங்க. 75 வந்தால் கொடுக்கலாம்.
ஓகே. இந்த சுழி அதெல்லாம் சொல்கிறாங்களா அதெல்லாம்?
எந்த சுடி இல்லை, அதில் சுழி சுத்தெல்லாம் கரெக்டாக இருக்குது எல்லாம்.
ஆ, கடைசியாக எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
70,000த்துக்கு கேட்டுனுக்குறாங்க.
ஓகே, நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
75. ஆ,
இது எந்த ஊர் மாடுங்க?
இப்போ ஆந்திரா புங்கனூர் மாடு.
ஆந்திரா புங்கனூர் மாடு. நம்ம ஊருக்கெல்லாம் கரெக்டாக தகுமா?
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
ஆ, மேப்பெல்லாம் நல்லா எடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
நல்லா தீனி நல்லா சாப்பிடுது, தொட்டி நல்லா குடிக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் க்ளீனாக இருக்கும்.
ஆ ஓகே. ராஜேஷ, என்னுடைய ஃப்ரெண்டு ராஜேஷ், என்னோட கிளாஸ்மேட்டு. அப்போத்துலேருந்தே வியாபாரம் உனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ ஜோடி மாடு எடுத்து வந்திருக்கீங்க. ராஜேஷ் வணக்கம்மா. மாடு எவ்வளோ சொல்கிறீங்க விலை? இது
62,000 சொல்கிறோம். ரெண்டு
62 சொல்கிறீங்க. ஓகே. பல்லு வந்து
பல்லு ஒன்று போடுது, ஒன்று போடல.
ஒரு அந்த பல்லு போட்டிருக்கு, இது பல்லு போடல. ஓகே. எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
கேட்டுனுக்குறாங்க, 54 கேட்குறாங்க.
ஓகே, நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
நாங்கள் 1000 ரூபாய் கம்மியாக சொன்னோம் 60க்கு.
ஓகே, ஃபைனலாக. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா நம்மளது எந்த ஊருங்க?
நம்மளது ராமாபுரம்.
ராமாபுரம். ஐயா நீங்கள் விவசாயியா வியாபாரியா?
விவசாயம்.
விவசாயம். இப்போ ரெண்டு மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது விவரம் சொல்லுங்க, என்ன வயசாகுது இதுக்கு?
இது வந்து வளர்க்குற கண்ணுடி.
வளர்க்குற கண்ணுக்குட்டி. Okay okay.
ஆ,
இப்போ நீங்கள் எவ்வளோ விலை சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா?
40,000 சொல்கிறேன்.
ஜோடி?
ஆமாம்.
ஓகே, ஜோடி 40,000 சொல்கிறாரு ஐயா.
ஆமாம்.
ஸோ இன்னும் வளர்ப்பு கண்ணுக்குட்டி தான் அது, நல்லா வளர்ந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம விவசாய பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க ஐயா விலை?
ஃபைனலாக ஒரு 37 வந்தால் கொடுப்பேன்.
37 வந்தால் தரீங்க. சார் எவ்வளோ விலையும் கேட்குறாங்க எங்கள் சந்தையில்?
ஆமாம். 30,000த்துக்கு கேட்டுக்கிறாங்க.
ஆ, நீங்கள் 37 சொல்கிறீங்க.
ஆமாம்.
நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, உங்கள் பேர், எந்த ஊருங்க?
என் பேர் மஞ்சுநாதன், தாமரை பக்கம்.
தாமரை பாக்கம். ஐயா, இப்போ இந்த ஜோடி மாடு எடுத்து வந்திருக்கீங்க. இது வந்து வண்டி மாடு.
ஜோடி மாடு. ஆமாங்க.
ஐயா, பல்லு இதுக்கு?
பல்லு அரை கடையாக இருக்குதுங்க.
அரைக்கடை.
ஆமாங்க.
ஓகே, இந்த ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
1.5 சொல்லிங்கிறேங்க. 5000.
1,05,000. ஓகே, எவ்வளோ வரையும் கேட்குறாங்க இந்த சந்தையில்?
கேட்குறவங்க 95 கேட்குறாங்க.
ஓகே, நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
நாங்கள் எதனா ஒரு 1000 500 கம்மி பண்ண கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு 1000 500 கம்மி பண்ண கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு ரூபாய்க்கு ஏறக்குறைய வருமோ? நல்ல வண்டி மாடு தான். எத்தனை வருஷமாக வச்சுருந்தீங்க இந்த மாடு?
ஆமாங்க. நான் 1.5 வருஷமாக வச்சுருந்தேன்.
1.5 வருஷமாக வச்சுருந்தீங்க. நீங்கள் விவசாய வியாபாரி ஐயா?
விவசாயம்.
விவசாயம். ஓகே. இது சுடியெல்லாம் ஐயா?
சுயெல்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சுத்தம்.
சுத்தம்.
ஓகே, நன்றி ஐயா.
சரி.
ஸோ எருதுகட்டு ப்ரைஸ் மாடு எடுத்து வந்திருக்கிறாங்க நம்ம பொய்கை சந்தைக்கு. ஸோ எவ்வளோ விலை சொல்கிறாங்க, ஏன் சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது வெளிவாக ஓடம் என்ன பண்ணிட்டாங்க, மாடு வேணாம் நம்மளுக்கு குத்தலான்ட்டு மறு கண்ணு குத்துட்டாங்க, அத்தையும் குத்துட்டாங்க.
உங்கள் பேர், எந்த ஊர் ஐயா?
Mottur Radhakrishnan.
Okay okay okay, Vellore Radhakrishnan ஐயா, வேலூர் மோட்டூர்.
Vellore Mottur. 10.
ஸோ இந்த எருதுகட்டு மாடு, இது ரேஸ் மாடு தாங்க. இப்போ சந்தைக்கு எடுத்து வந்திருக்கிறாங்க விற்பனைக்கு. ஐயா, இது ரன்னிங் ரேஸ் மாடு தானே இது?
ரன்னிங் மாடு.
ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கா? ஓகே ஓகே, ப்ரைஸ் எல்லாம் நல்லா கலந்துருக்குது.
ரேஸ்லாம் கலந்தாசி.
ஸோ இப்போ எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா? எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
95,000 1.10 சொல்லியிருந்து இப்போ 95,000 சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே, எவ்வளோ விலையும் கேட்குறாங்க இங்கே சந்தையில்?
இப்போ கேட்கறது அவங்க 80 விட்டு கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல.
அது 6 லட்சம் வாங்குனது.
6 லட்சத்து வாங்குனீங்களா?
ஆ நீ கொஞ்சம் செல்ஃப் எடுக்கல, வந்துருச்சு மாடு.
6 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, சில மாடெல்லாம் கை மாறினா கூட ஓடுங்க, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இப்போதைக்கு பல்லு ஐயா? பல்லு பல்லு சரி பல்லு.
பல்லு சரி பல்லு.
நம்ம தம்பி சப்ஸ்கிரைபர்ஸு கண்டினியூஸாக வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வராரு. மாடு வாங்க வந்தீங்களா? ஆ, பார்க்க வந்தியா? ஆ, இப்போ லீவ் விட்டாங்களா ஸ்கூலு? ஆ, எக்ஸாம் இருக்குது. Okay okay. 33,000 சொல்லி 30,000 ஃபைனல் பண்ணுறாராம். இந்த பக்கம் எல்லாம் பார்த்தோம்னா இந்த கடியேறி கன்றுக்குட்டி இதெல்லாம் சேலுக்கு இருக்குது. அந்த பக்கம் எல்லாம் பசு மாடு, அந்த பக்கம் தான் ஏர் மாடு, எருதுகட்டு மாடெல்லாம் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே குட்டி, பசுங்கன்றுக்குட்டி, கடியேறி அந்த மாதிரி மாடு மட்டும் இந்த சைடு இருக்குது.
நீங்கள் ஓவிய கல்யாணம்.
எவ்வளோ? ஸோ 13,000 சொல்கிறாரு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கன்னா? 11 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். அண்ணா, இது எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு? 13. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? 12. ஸோ இது 12,000 சொல்கிறாரு ஃபைனலாக. இது 11,000 சொல்கிறாரு. பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. ஸோ இந்த கண்ணுக்குட்டி ரேட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. 11,000 சொல்கிறாரு ஃபைனலாக. ஸோ 10,000 ஃபைனல் பண்ணலாம், தருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசி குறைச்சி வாங்கலாம். ஸோ எருமை கன்றுக்குட்டி நிறைய வந்திருக்கு இங்கே நம்ம பொய்கை சந்தையில். எருமை கன்று எவ்வளோ சொல்கிறாங்க ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இந்த கன்றுக்குட்டி இது எத்தனை மாதம் கன்றுண்ணா?
அண்ணாச்சி, இது எத்தனை மாதம்? ஒரு வருஷம் கண்டுட்டுண்ணா.
ஒரு வருஷம் கன்றுக்குட்டி.
அது
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
19,000 சொல்கிறேண்ணா. 19,000 சொல்கிறேன்.
19,000 சொல்கிறீங்க. ஓகே. இது சனி ஆகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் 6 மாதம் ஆகும்.
இன்னும் ஒரு 6 மாதம். இன்னும் 6 மாதம் ஆகுனா சனி ஆகுமா? லாஸ்ட்டாக எவ்வளோ தருவீங்கண்ணா?
லாஸ்ட்டாக ஒரு 1000 கம்மியாக வந்தால் கொடுத்துருவோண்ணா.
1000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா.
17 வந்தால் 17,000 வந்தால் கொடுத்துருண்ணா.
ஸோ ஒரு 17,000 வந்தால் ஃபைனல் பண்ணலாமா இந்த எருமை கன்று? ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க, எருமை கன்று இந்த கன்றுக்குட்டியெல்லாம் என்ன விலை போகுது கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இந்த எருமை கன்று வந்து ஃபைனலாக 17,000 சொல்கிறாங்க.
பள்ளிக்கூடம் போயிட்டோம்.
ஒரு வருஷம் கன்றுக்குட்டி, இன்னும் ஒரு 6 மாதத்தில் வந்து சனி ஆயிரம் கண்டிஷனில் இருக்குது.
அட்டை நம்பரு. ஆ.
எவ்வளோ சொல்கிறீங்க ஃபைனலாக?
நானா 27 சொல்லுங்கிறேன்.
20?
27, 28 சொன்னேன்.
ஆ
26க்கு கொடுக்குறேன் நான்.
ஓகே ஓகே ஓகேம்மா.
26 வந்தா கொடுக்குறேன்.
26 ஃபைனல் பண்ணுறாங்களா?
பல்லு மேலுக்குப்பா மாடு.
ம்.
26 வந்தா கொடுக்குறேன்ப்பா. அது கம்மி கொடுக்க மாட்டேன். மாடு வீட்டுக்கு போனா கூட சரி.
எந்த ஊருமா மாடு இது?
ஒடுக்குத்தூர் மாடுப்பா, ஒடுக்குத்தூர்.
ஒடுக்கத்தூர். நம்ம லோக்கல் மாடு தான், நல்லா மேப்புக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 மாடு பால் கறக்கிறதுல இது தப்பிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
நீ வச்சுன்னுக்கிற பொம்னாட்டி எப்படி இருக்குது, உங்க பொண்டாட்டி எப்படி இருக்கிறாங்க, நான் எப்படி இருக்கிறேன், யோசனை பண்ணு. 4 மாடு பால் கறக்குறோம், 4 கடையாரி இந்த மாதிரி இருக்குது, எப்படி இருக்கும்?
ஆ ஆ
மேப்பு 4 பேர் இருக்கிறதால எதுவுமே யாருக்கு வர அந்த மாதிரி தான் மாட்டுலையும்.
அதான் ஏறக்குறைய தான் இருக்கும். Okay okay okay.
ஒரு சம்சாரி எப்படிப்பா?
ம்.
கேட்டோமா? சரியா கேட்டோமா?
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, இது கன்று எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இந்த கன்றோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
நான் 20,000 சொல்லுங்கிறேண்ணா.
20,000 சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே, ஒரு 7-8 மாதம் கண்ணா இருக்குமா?
ஆ, அவ்வளோதாண்ணா, 9 மாதம் ஆகுது.
ஸோ கலரெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ,
அண்ணா, ஃபைனலாக எவ்வளோ தருவீங்கண்ணா?
ஒரு 15 வந்தால்.
15,000 வந்தால் ஃபைனல் பண்ணலாம். அண்ணா, எந்த ஊருங்க இது?
அங்கே மேல் மயில்.
மேல்மயில்.
ஆ, மேல் மாங்குப்பம்.
மேல்மாங்குப்பம் நம்ம ஊர் தான். இங்கே சூப்பராக ஒரு தரமாக ஒரு ஜோடி மாடு எடுத்து வந்திருக்காங்க, நாட்டு மாடு. எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, எவ்வளோ சொல்கிறீங்க விலை தெரிஞ்சுக்கலாமா?
68 சொல்கிறேன்.
68.
68.
ஓகே, இது பல்லு ஐயா?
இது 4.
ஆ.
இது 2.
Okay okay. எந்த ஊர்லேருந்து வரீங்க இது?
இது வாணியம்பாடி.
வாணியம்பாடியிலேருந்து எடுத்து வந்திருக்கீங்க. ஓகே, ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க?
கொடுத்துடலாம், ஒரு 2-3 ரூபா கம்மியாக வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஓகே, thank you. சூப்பரான கன்று இது வாங்கியிருக்காங்க. எவ்வளோக்கு வாங்கினாங்க, என்ன விவரம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இந்த கன்றோட விவரம் சொல்லுங்கண்ணா.
16.5 சொல்கிறாரு அவர்.
ஓகே.
நான் முன்ன பின்ன எதனா அனுசரித்து கொடுத்துடலாம்.
ஓகே, இது எதுக்காக பயன்பாட்டுக்கு இருக்குது?
இது குமார் கண்ணுக்கு வளர்க்குறாங்கண்ணா.
ஓகே, குமார் மாடு.
குமார் அதுக்காக தான் இது கண்ணு.
இந்த ஒரு ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு.
ஓகே, இங்கே எருதுகட்டு மாட்டுக்காக.
எருதுகட்டு மாடு.
லாஸ்ட்டாக எவ்வளோ தருவீங்கண்ணா ஃபைனலாக?
ஃபைனலாக ஒரு 11.5 வந்தால் கொடுத்துடலாண்ணா. 11.5 வந்தால் கொடுத்துடலாம்.
11,500 வந்தால் ஃபைனல் பண்ணலாமா?
குட்டி நல்ல குட்டி, சொல்லி சுத்தமாக்குது.
ஆ, ஓகே ஓகே ஓகே, நன்றிண்ணா.
குட்டி நல்ல குட்டி. ஆ.
ஐயா வணக்கம். நீங்களாம் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மேல் வச்சு நான் போவோம்.
மேல் வைத்து நாங்கள் சந்தை.
ஆ,
நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி.
வியாபாரி. இன்னைக்கு வியாபாரம் நிலவரம் எப்படி இருக்குங்க?
ஆ, இன்னைக்கு மாட்டுக்கு தகுந்த மாதிரி போய் நிற்குது.
ஆ
தரமான மாடு தரமான விலை தான் விற்கிது.
ஓகே
பட்டு மாடு வந்து கசாய மாடு வந்து நல்லா விற்கிது.
ஓகே. பால் மாடு வியாபாரம் நல்லா போதா இன்னைக்கு?
ஆ, நல்லா போகுது.
வளர்ப்பு மாடு?
வளர்ப்பு மாடு இஸ்கலை, செனை மாடு பழுப்பு மாடு இஸ்கலை, கைப்பால் மாடு இஸ்குது.
ஆ, அப்படியா?
ஆ
ஓகே. நீங்கள் இப்போ மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கிக்கிறோம்.
ஓகே. எத்தனை மாடு வாங்கினீங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினீங்க?
ஒன்று வந்து 35,000க்கு ஒன்று.
ஓகே.
ஒன்று வந்து 32.
35,000 வாங்கினீங்களா? என்ன மாடு வாங்கிங்க?
செயலி மாடு பிள்ளை செனை மாடு பழுப்பு.
சென்னை மாடு.
ஆ ஆ
ஓகே ஓகே ஓகே. சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு முழு விவரம் பார்த்துட்டு வரேன்.
சரி.
ஆஹா.